Welcome to TNpsc tutors. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து உங்கள் தொலைபேசிகள்லையும் தொலைக்காட்சியிலையும் அதிகமாக கேட்கப்படுற ஒரு வார்த்தை ஃபெங்கல் புயல். ஸோ இந்த ஃபெங்கல் புயலுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசும் வானிலை ஆய்வாளர்களும் ஒரு புறம் கவலைப்பட்டுட்ருக்க, இன்னொரு புறம் வந்து பெண்கள்னு புயல் வச்சா தாக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு மீம் கிரியேட்டர்ஸ் எல்லாம் மீம் போட்டுட்ருக்காங்க. சரி, இந்த ஃபெங்கல் புயலை வந்து நம்ம எல்லார மாதிரியும் கடந்து போயிட முடியாது இல்லையா? சரி, ஃபெங்கல் புயலை பற்றின எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கலாம் வாங்க. ஃபெங்கல் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது? ஸோ இந்த கொஷினை கட்டாயமாக நீங்கள் 2025 ஏதாவது ஒரு அரசு தேர்வில் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். சரி, இந்த ஃபெங்கல் புயலுக்கு பெயர் வைத்த நாடு எது அப்படின்னு சொல்லி பார்த்தாக்க சவுதி அரேபியா தான் இதனுடைய பெயரை வச்சுருக்காங்க. சரி, ஏன் சவுதி அரேபியா? வங்கக்கடலில் உருவான இந்த புயல் தமிழகத்தில் சென்னையில் கரையை கடக்க போகுது. ஓகே, இந்த புயலுக்கு ஏன் சவுதி அரேபியா பெயர் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி பார்க்கலாம் வாங்க.
உலக வானிலை மையம். ஸோ இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னா ஜெனீவாவில் இருக்குது. இதில் மொத்தம் 193 நாடுகள் வந்து உறுப்பினர்களாக இருக்காங்க. ஸோ நம்ம இந்தியாவை சுற்றியுள்ள அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்காள விரிகுடா இவற்றில் உருவாகிற புயலுக்கெல்லாம் பெயர் வைக்கிறதுக்காண்டி மொத்தம் 15 நாடுகளை தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்திய பெருங்கடலில் உருவாகும் புயல்களுக்கு பெயர் வைக்கும் நடைமுறை 2000லேருந்து இருக்குது. ஸோ இதனுடைய தலைமையகம் வந்து இந்தியாவில் டெல்லியில் இருக்குது. ஸோ 2004 செப்டம்பர்லேருந்து இதுக்கு பெயர் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியா கொடுத்துள்ள பெயர்கள் என்னென்னா அக்னி, ஆகாஷ், பிஜ்லி, ஜல். ஸோ கடைசியாக கொடுத்த பெயர் லெஹர். ஸோ இன்னும் இந்தியாவோட பெயர் என்னென்னலாம் வரவிருக்கு அப்படின்னா மேக், சாகர், வாயு. அடுத்ததாக கஜா புயல் அப்படின்றது இலங்கை தந்திருக்காங்க. பெய்ட்டி புயல் வந்து தாய்லாந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே ஒரு 8 நாடுகள் கொடுத்துருக்காங்க. இந்த 8 நாடுகள் மட்டும் இல்லைங்க, மொத்தம் 15 நாடுகள் வந்து பெயர் வைப்பாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் பார்க்கலாம்.
இந்தியா, பாகிஸ்தான்,
பங்களாதேஷ், மியான்மர், மாலத்தீவுகள், ஓமன், ஈரான், கட்டார், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், Yemen, Iraq, Kuwait, Ilangai, Thailand. So இந்த 15 நாடுகள் தான் பெயர் வைக்கிறாங்க. ஸோ அந்த பெயர் எப்படி இருக்கணும் அப்படின்னா அதிகபட்சமாக 8 எழுத்துக்களுக்குள்ளே 8 எழுத்துக்கள் மிகாமல் இருக்கணும். ஸோ பொலிட்டிக்கலாக இருக்கக்கூடாது, யாரையும் தாக்குற விதமாக இருக்கக்கூடாது, ரொம்ப சிம்பிளாக எளிமையாக இருக்கணும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குங்க. சரி, அடுத்ததாக தமிழகத்தை தாக்கிய மிக முக்கியமான புயல்களை பற்றி பார்க்கலாம். மாலா 2006, பெயரிடப்பட்ட நாடு இலங்கை. நிஷா 2008, பெயரிடப்பட்ட நாடு வங்காளதேசம். ஜல் 2010, பெயரிடப்பட்ட நாடு இந்தியா. ஸோ இந்த ஜல் அப்படின்னா நீர்னு அர்த்தம். தானே 2011 மியான்மர். நீலம் 2012 பாகிஸ்தான். வர்தா 2016 பாகிஸ்தான். ஒக்கி 2017 வங்காளதேசம். கஜா 2018 இலங்கை.
பானி 2019 வங்காளதேசம், நிவர் 2020 ஈரான், புரேவி 2020 மாலத்தீவுகள், மாண்டஸ் 2022 ஐக்கிய அரபு எமிரேட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.